Check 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 check. Welcome back to Gaming Tamil channel. இந்த வீடியோ நாம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து நான் பஜனையாக பாட போகிறோம். சொல்லுங்கள். சாரிங்க, ஒரு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு மணிக்கு நான் பஜனையாக பாட போகிறோம். ஸோ இந்த எலைட் பாஸோட ரிவ்யூ தான். ஆனால் என்ன இங்கே எனக்கு ஒரு கொலை குத்தம், இங்கே என்ன எனக்கு ஒரு வெறுப்பான ஒரு விஷயம் அப்படின்னா ஹிந்தி. ஸோ இங்கே எதுக்கு இதை பண்ணுறானுங்கன்னு மாதிரி எனக்கு தெரியல, சத்தியமாக எனக்கு தெரிலங்க. இல்லை எல்லாமே இருக்குது, இதில் ஏன் ஹிந்தி? இவ்வளோ நாள் இங்கிலீஷ் மட்டும் தானே வந்துருந்துச்சு, என்னடா புதுசாக சொருவுறீங்க? ஏதாச்சும் பயமா என்ன இது சொருவுறதுக்குன்றது எனக்கு தெரில. Because இது எனக்கு பர்சனலாக பிடிக்கல. ஓகேவா? ஸோ நான் தப்பாக சொல்லணுன்றது இல்லை. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் Tamil வர வைக்க முடியாது, வர வைக்க முடியாதா என்ன? முடியல. சரி சொல்கிறதுக்கு என்ன, ஏன்னா தமிழன்னு பேரை வச்சுட்டு இது கூட நான் விஷயத்தை பேசுகிறேன்னா நான்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரிலங்க. ஓகே, ஸோ எப்பவும் போல் வந்து இந்த ரிவ்யூ வந்துடும். நான் இதில் இருக்கிற தாட்லாம் வந்து உள்ள இருக்கிறதுக்கு ஆக மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குமோ அதை, எனக்கு என்ன பிடிக்குதோ அதான் நம்ம எப்பவுமே ரிவ்யூவாக சொல்லுவோம். லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதமாக பண்ணுறதுல என்ன பாச்சு நீ அவ்வளோ இதுவா அப்படியா அப்படியா அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஒர்க் போயிட்டு இருந்து அது இல்லாமல் நிறைய வந்து நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எலைட் பாஸ் ரிவ்யூ போடல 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 போடலன்றப்ப ஐயோ நம்ம உண்மையாகவே தான் ஒரு மிஸ் பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் பாஸ் ரிவ்யூ போடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிக்குதோ பிடிக்கலையோ எதுவுமே பண்ண முடியாது, நீ அவ்வளோ பேர் கொக்காடா அப்படின்னு கேட்கணும். ஆமாம், நான் கொக்கு தான். ஸோ மேலே மேலே பறந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனும் ப பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஏற்றிட்டீங்கன்னா தான் கூடவே சேர்ந்து நீங்களும் பார்க்க முடியும். ஓகேங்களா? அப்புறம் நான் ஜிடி ஃபேமிலிடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து வெளியே சொல்லிக்க முடியும், தவிர போயிடுவோம். ஆனால் நான் இந்த ட்ரெஸ்ஸு தான் பார்க்குறப்ப அந்த இவரை பார்க்குறப்ப யார் தெரியுமா, ஜெய் கேரக்டர் இருக்கிற நம்ம அவர் மாதிரியே இருக்காருங்க. எந்த படத்தில் தெரியுமா, தூமச்சாரு தூமச்சாரு அப்படின்னு இதுமாரி ஒரு கெட்ட போட்டு வந்து புக் வச்சுட்டு கையில் நிற்பார். அதே மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் ஜோக்கரா? வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அடடா, எங்க பொண்ணுக்கு தாங்க ஹைலைட் கொடுக்குறாங்க, எப்பவுமே பசங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆ வந்துட்டாங்களா? ஆ வாங்க தம்பி, காட்டு காட்டு. ஆ ஆ நான் வரணுமா? வந்துட்டேன். ஓ மேஜிக் மேனுங்களா? ஆ ஆ இந்தா. எங்க கத்திட்டு வெட்ட போறாங்க. எங்க தம்பி தம்பி ரெண்டு கத்திங்க. எங்க பயங்கரமான பண்ணிட்டானுங்க. ஓ பெருசா அவனை பிடிக்க வர மாதிரி பிடிச்சி அவனை உள்ள போட்டு உள்ள போட்டாங்க பழகுது. அடா பாவீங்களே, இதுலயும் ஒரு கதையா? இதெல்லாம் ஒன்றும் கொலமாஸ் பண்ணிடுறானுங்க. ஆனால் இப்போ உண்மையாகவே முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் ஃப்ரீ ஃபயரு நிறைய விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கானுங்க, அதை அப்கிரேட் ஆயிருக்கானுங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நைஸ். ஆனால் இந்தமாரி விஷயத்தெல்லாம் நம்ம கிட்ட பண்ணுறானுங்க. ஓகே, நம்ம இது வாங்குறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லுவோம். என்ன டிஸ்க்ளைமர் அப்படின்னா, இந்த எலைட் பாஸ் வாங்குறதும் போடுறதும் என்னோட தனிப்பட்ட ஒரு விருப்பங்க. ஸோ இது நீங்கள் வாங்கி தான் ஆகணும், நீங்கள் இதில் ப்ளே பண்ணி தான் ஆகணுன்றது என்னோட விருப்பம் கிடையாது. இது நீங்கள் ஒரு வீடியோ கண்டென்ட்டு, இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காசு வரும், அதனால் அதை பண்ணுறேன்னு தெரிவித்துக்கொண்டு நீங்கள் ஜாலியாக ஸ்கூல் போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ நான் என்ஜாய் பண்ண என்டர்டெயின் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடிஞ்சால் பண்ணுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் பண்ணுறேன். அதுலேயும் முடியலையா இன்னும் அடுத்த வீடியோ பண்ணுறேன்னா பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், சரிங்களா? ஸோ நான் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் எப்போ வேணா ஸ்கூல் போயிட்டு வந்து என்ன பார்க்கலாம், ஓகேங்களா? ஸ்கூலோ காலேஜோ எல்லாம் போயிட்டு வந்து எனக்காக எந்த ஒரு ஸ்கிப்பும் பண்ண வேணாம், எனக்காக எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண வேணாம். உங்கள் வாழ்க்கை நீ உன்னை போல வாழு, சரியா? உள்ளே போயிடலாம் வாங்க. கருத்தூசிலாம் போட்டாச்சு, லைக் போடாமல் இருப்பானுங்க. ஓகே, ஸோ நம்ம எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் வாங்கியாச்சு. இதெல்லாம் ஷேர் பண்ணோமா, அதை என்ன பண்ணிக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு பண்ணி லேடி கேரக்டர் கொடுத்துருவாங்க இல்லைங்களா? சாரிங்க. ஓகே, சரி ஜோக்கர் தான். பட்டு இதோட ஃபஸ்ட்டு வியூ எப்படி இருக்குது எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தேன் ஆ கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பேசுவோம். ஃபஸ்ட்டு வியூ இதை பற்றி நம்மளுக்கு என்னன்னு இல்லை, நான் எத்தனை முறை சொல்கிறேன் இன்வைட் பண்ணக்கூடாதுன்னு அப்போ தான் பண்ணுவாங்க இவங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே பார்க்குறப்ப எனக்கு ஒன்று தோணும் இல்லை, இது நல்லா இருக்குப்பா, இது நல்லா இல்லைப்பா அப்படின்னு. அப்படி கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இது பிடிக்கலைங்க. அது நீ என்ன வேணா நினச்சிங்களா, ஐயோ இப்படி சொல்கிறானே, இது நம்ம வாங்கலாமா வாங்க, அதான் நான் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதால நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லாவே இல்லைன்னு சொன்னால் வாங்காமல் இருக்கிற அவசியமும் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும், அதை நீங்கள் பண்ணுங்க. பட் எனக்கு இது பர்சனலாக பிடிக்கல, ஓகேவா? இங்கே இருக்கிறது பட் நம்ம உள்ளே என்ன நல்லா கொடுத்துருக்காங்க, அது என்ன ஒர்த்து ஒர்த்து இல்லைன்றதை பார்க்கலாம். ஓகே, அஞ்சு டைமண்ட் போட்டோம்னா இது கொடுத்துட்றாங்க. இது எதுக்கு கொடுப்பாங்கன்றது நல்லாவே தெரியும். சப்போஸ் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் கேமுக்கு, நான் இது வாங்கி தான் ஆகணும்னா வாங்கிக்க, அது பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் பார்க்குறப்ப ஆயிரம் ஜிகு ஜிகு நல்லா இருக்குவா அப்படின்னு தோணும். ஸோ அஞ்சு வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. பத்து இது வந்து எப்பவும் போல் வந்து இங்கே ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஸோ பதினஞ்சு நான்லாம் இங்கே பாருங்களேன் கண்டது வச்சுருப்பேன், சரிங்களா? ஓல்டு கில்டுலாம் வைக்க மாட்டேன். எனக்கு என்னென்னா எனக்கு எது பிடிச்சிருக்கோ, எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும் வச்சுப்பேன். இந்த மாதிரி லைட் பிங்க் உள்ளே இருந்தது பிடிக்கும், பறக்கிறது பிடிக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி சீன்லாம் வச்சுப்பேன் நான், புரியுதா? ஸோ நான் இதில் ரேர்லாம் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி வாங்குற ரேர் இல்லாதவங்களுக்கு வந்து இது வந்து பிடிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி பிடிக்கிறவங்களுக்கு இது பிடிக்கலாம். ஓகே, இருபது வந்து பார்த்தீங்கன்னா என்னத்துங்க சொல்ல, நானும் காலகாலமாக வச்சுன்னுக்கிறேன். முதல்ல அது அஞ்சு கொடுத்துருந்தானுங்க, இப்போ ஒன்றே ஒன்று தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுன்னு நினைக்கிறேன். இவனுங்க எது கொடுக்குறீங்கடா எனக்கு புரியலடா, சரிங்களா? சரி ஓகே. ஆ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இது நான் வந்து இது வரைக்கும் நான் ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக கேம் விளாண்டுக்கிறேங்க. இது இது வரைக்கும் இது நான் ஒரு முறையாவது யூஸ் பண்ணான்னு கேட்டிங்கன்னா மொத்தமாகவே அஞ்சு முறை யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இது என்ன ஏவுனே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரீசப்ளை மேப் யூஸ் பண்ண இந்த காலம் தான் இது. எதுக்கு இது வந்து ஜோக்கர் கார்ட், இது வந்து நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. முப்பத்தஞ்சு இந்த காயின்ஸ் இது வேஸ்ட்டு தான். ஆ இது வந்து எனக்கு ஒரே ஒரு குறை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ட வெப்பன் ராய் வவுச்சரு இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஏன் ஒன்று ஒன்றா கொடுக்கணும்? ஒரு பத்து பத்து, ஏன்னா வாங்குறது வந்து ஆயிரம் டைமண்டில் யோசிச்சு பாருங்க, ஒரு எட்நூறுரூபா செலவு பண்ணுறோம் ஒரு எலைட் பாஸ் வாங்குறதுக்கு. அப்படி வரப்போ இதெல்லாம் வந்து இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்களே, அதனால தான் சொல்கிறேன். இது அவங்களுக்கு சொல்கிறதால தான் இப்போ போகிற போக்கில் ஒரு பிட்டு போட்டு போனால் தான் அவங்களுக்கு அது புரியும், புரியுதா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது. இது ஒரு பத்து பத்து வவுச்சராக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயம் இது கேட்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு தான் சொல்கிறேன். ஏன்னா அப்போவாது அவங்களுக்கு ஒலிக்கட்டும் அப்படின்றது தான். சரி, ரீ சப்ளை மேப். ஓகே, இது ம் இந்த ட்ரெஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா கேலுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரிலங்க, ஓகேவா? ஸோ கேலுக்கு எனக்கு இது பிடிக்குமான்னு தெரில. பட் எனக்கு இது பிடிக்கலைங்க. ஏன்னா இந்த மாவு, இந்த பட்டி மாவு இல்லாமல் இருந்தால் எனக்கு பிடிச்சிருக்குமோ என்னமோ. இருங்க, இது மட்டும் வச்சு பார்ப்போம். ஆ மேபி பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது பிடிக்கலாம். ஓகே, ஸோ ஐம்பத்தஞ்சு இதெல்லாம் நான் எங்கே சொல்லுவேன், அறுபது எழுபது. ஆ இந்த எக்ஸ்பி கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தேர்ட்டி டேஸ்லாம் கொடுத்தாங்க. இதுக்கு முதல்ல ஒரு டைமிங்கே வைக்கல. இதுக்கும் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டு கரெக்டாக இல்லையா மாப்பிள்ள? நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா? கரெக்டு தானே. ம் ஓகே. ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி சாரி ஐம்பத்தி அஞ்சு கே வந்து ஐநூறு கே. ஸோ எப்படியாவது கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடுங்க ப்ளீஸ். ஓகே, ஆ எழுபது. ஓகே, எழுபதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆ இது ஒருத்தங்க, இது எப்பவுமே சொல்லுவேன், இது எலைட் பாஸில் கொடுக்குறது ரொம்பவே முக்கியமான இது. அந்த ஸ்டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் பாஸில் கொடுத்து முக்கியமான விஷயம். இதுவும் அதே மாதிரி வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் அந்த மேட்டெலாம் கொடுத்தாங்கன்னா எல்லா எலைட் பாஸுமே போடலாம். ஆக்சுவலி அது செம்ம ஒர்த்தாகவே இருக்கும். இப்போ இது ஏன் ஒர்த்துன்னு சொல்கிறேன்னா, என் நான்லாம் வந்து மொத்தம் உடனே அப்கிரேட் பண்ணுறேன். இப்போ நான் உடனேலாம் அப்கிரேட் பண்ண முடியாதுங்க அப்படின்றது எலைட் பாஸ் போட்டு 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 ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அப்கிரேட் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு பத்து ஸ்கின்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். அதை நம்ம இங்கே சேர்க்க வேணாம், இருந்தாலும் சொல்கிறேன். ஓகே, ஸோ இது ஓகே எண்பது, எண்பதில் கட்டானா கத்தி. ஓகே, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு. ஓகே, ஆனால் இதே மாதிரி என்கிட்ட ஒரு ஐம்பது இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகங்க. இதில் வந்து காசு சுத்தம், அப்படி இல்லைன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு சுத்தம், அப்படி இல்லைன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வளைய மாதிரி மட்டும் சுத்தம். இந்த மாதிரி பல வித்தைகளை காட்டுவாங்க. டிசைனர் தம்பி, தயவு செஞ்சு சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு நல்லதாக பண்ணி விடு சரியா? இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா வயிற்றுல ஏடா அது செகண்ட் ஹெல்த் பாஸில் ஒன்று இறங்குறப்ப அது ஒன்று இறங்கலாம் பட்டியா, அதெல்லாம் எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக இருந்தது. இப்போலாம் வர வர உங்ககிட்ட அந்த க்ரியேட்டிவிட்டி, இந்த அனிமேஷனில் காட்டுற க்ரியேட்டிவிட்டி அங்கே காமிச்சிருக்கலாம். Yellow colour. Okay, so I like this. So இதுதான் இதுக்கப்புறம் மாற்றுவேன்றது என்னோட எனக்கு பிடிக்குங்க இது பர்சனலாக. ஸோ கிங்குக்கு இது because I am G T king you know. So அதனால் இது yellow colour. I am also like you also. ஐயோ, இங்கிலீஷ்ன்ற பேரில் வயிறு பேத்தனவனுங்களா, உங்களுக்கும் அது தெரியும் எனக்கு எல்லோ பிடிக்கும்ன்றது. ஸோ அதனால் எல்லோ வித் ஹார்ட்ன்றப்ப இது கண்டிப்பாக இதுக்கப்புறம் இங்கே இதுதான் இருக்கும் அப்படின்றது என்ன இது. ஓகே, சார் நூற்றி இருபது பிளாஸ்மா கன்னுன்னு ஒன்று கொடுக்குறீங்க. பிளாஸ்மா கன்று உள்ளே இருக்குங்களா? அப்படியே இருந்தாலும் இது ஒரு பவர் கொடுக்கலாம்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை இவர்கள் செய்தாமல் இருந்தால் போதும் என்பது ஸ்டோன் இதெல்லாம் ஒருத்துங்க எப்பவுமே. ஸோ ஒரு ஸ்டோனாவது கொடுக்குறாங்களேன்னு சரிங்களா. இதுவும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து முப்பது நாளைக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப குறை சொல்கிற மாதிரி எதுனா இந்த ட்ரெஸ்ஸு ஓகே கேர்ள்ஸுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மொக்கை, மற்றபடி வேறு எதுவுமே இல்லைங்களேங்க இதில் சொல்கிறதுக்கு. அப்படியே செம்ம ஒர்த்துங்க, வேறு லெவலுங்க இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் எதுவும் இல்லை. One seventy one seventy five இது. ஆ ஆனால் இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இது பரவாயில்லல, இது ஒர்த்தில் இப்போ தான் சொன்னேன். ஆனால் பேக்கா ஏங்க நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இது நம்ம போட்டு பார்ப்போம்ல, அப்போ நான் லைவில் வரும்ல, அப்போ சொல்கிறேங்க. ஐயோ இது எமௌண்ட்டு இது வந்துட்டேன்ல, ஐயோ பாட்டு ரெடி பண்ணமே. வா.
அப்படின்னா அப்படின்னா என்னப்பா அர்த்தம்? ஓஹோ, டிஃபெண்ட் பண்ணிக்கலான்னு அர்த்தமா? அங்கே காலில் இருங்க, எனக்கு ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இது. ஓகே, ஏதாச்சும் ஒரு புதுசாக போடுங்கப்பா ஒரு எமௌண்ட். என்ன பண்ணீங்க? பட் எமௌண்ட் வந்திருக்குன்ற ரொம்ப நாள் கழிச்சா லாஸ்ட் இயர் இதெல்லாம் எமௌண்ட்டே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு சீசனாக ஏமாத்தின்னு இருந்தானுங்க. அது நான் எல்பஸ் ரிவ்யூ பண்ண முட்டதே வந்து இந்த மாதிரி வந்து எமௌண்ட் இல்லாதால் தான். பட் இந்த வாட்டி எமௌண்ட் கொடுத்துருக்காங்கன்றவே பரவாயில்ல. இது போதும் எனக்கு, இது போதுமே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் கூட சத்தியமாக தெரில. இந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸு மட்டும் நம்ம போட்டு பார்ப்போமா? ஹலோக்கு ஓ my கடவுளே, ஓ my Christmas தாத்தா ட்ரெஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. யாருக்குன்னா ஞாபகம் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்குது இது. ஸோ அவ்வளோதாங்க இந்த எலைட் பாஸ். இப்போ நீங்கள் கேட்பீங்கல்ல, இவ்வளோ நேரம் நான் வீடியோ பார்த்துருந்தேன், வாங்கட்டுமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோடய சஜஷன் நான் எப்பயுமே ஒன்று சொல்லிட்டேன், வாங்குறதும் வாங்குறதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த எலைட் பாஸ் சத்தியமாக சொல்கிறோம், ஒர்த்தே கிடையாது. இங்கே சொல்லிக்கிறேன், என்னதான் ஒன்று ரெண்டு பிடிச்சிருந்தாலும் ஒரு எட்நூறுரூபா அளவுக்கு இது ஒர்த்து, வேறு லெவல் ப்ரோ, மாசு ப்ரோ அப்படின்ற அளவுக்குலாம் இல்லை. எமௌண்ட்டும் வந்து அப்படியே பெருசாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எதுவும் எனக்கு பெருசாக தெரியல. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் டெய்லி வீடியோ வந்துடும், நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். எப்போ நான் உங்க கூட இருப்பேன், நீங்கள் எனக்கு என் கூட இருப்பீங்க நம்பி இந்த வீடியோ முடிச்சுக்கணும். நான் உங்களுக்கு thanks guys, thank you, bye. நாளை சந்திப்போம், நாளை சந்திப்போம், பாய். ஏ நன்றி, வணக்கம்.